الله أكبر.
இதுக்கு அவர்கள் பயம். நீங்க தாடி வைக்கிறது அவங்க பயம், தாடி வைக்கிறதுக்கு அவர்கள் பயம். முஸ்லிம்கள் தலையை மறைப்பதற்கு பெண்கள் அவர்கள் ஹிஜாபுக்கு பயம். இப்படி ஒரு துண்டு புடவைக்கு பயமா? இல்லை. முஸ்லிம்கள் குர்ஆனோடு உட்கார்ந்து அழுதார்கள் என்றால் ரப்பு வானத்தை திறப்பான் என்று அவர்களுக்கு தெரியும். இந்த பூமி அவர்களை தாங்கும் என்று தெரியும். இந்த உலகத்தில் நடந்த மிக அற்புதமான புரட்சி, எழுத தெரியாதவர்கள், படிக்க தெரியாதவர்கள், பல்கலைக்கழகம் போகாதவர்கள், எந்த டெக்னாலஜியும் தெரியாதவர்கள் கையில இந்த பூமி கொடுக்கப்பட்டது. இந்த உலகம் மிகவும் சிரித்துக் கொண்டிருந்தது. உமர் பின் ஹத்தாபுடைய ஆட்சி மகாத்மா காந்தி போய் பேசுகிற அளவுக்கு உலக வரலாறில், அதாவது ஒரு பொருளை பாலிடிக் லீடரை பொறுத்தல்ல, அவர் உலக வரலாறு உள்ள பெரிய பெரிய பாலிடிக்ஸ் லீடரை பத்தி தான் படிப்பாங்க. அதான் இது ஒருத்தர் பொலிட்டிக்கலி லீடர் ஆகணும்டா எல்லா சரதையும் படிப்பாரு. மகாத்மா காந்தியை லண்டனுக்கு அனுப்பினாங்க. காந்தி ஃபேமிலி சல்லிக்கார ஃபேமிலி. மகாத்மா காந்தி லண்டன்ல இருந்து டைகோட்டோட வருவாரண்டா, இஹ்ராம் மாதிரி ஒரு புடவை துண்டை உடுத்துட்டு செருப்பு தூக்கி வீசினாரு. இந்தியாவை காக்கணும் என்றால் நாம் முன்மாதிரி என்றால் அவர் கல்வியில் ஒரு இடம் பிடித்திருந்தது. இந்தியா மாறணும் என்றால் அவர் வரலாறுகளில் மறைக்கப்பட்ட ஒரு உண்மையை சொன்னார். உமர் வர வேண்டும் என்றார், உமருடைய ஆட்சி வேணும் என்றார். லியோ டால்ஸ்டாய் தான் அவருடைய டீச்சர். காந்தி லண்டன்ல பெரிய பெரிய ஆசானிடம் படித்து விட்டு ஒரு உண்மையை கக்கினார். இந்த உலகம் சிரித்த நாட்கள் என்றால் அது சஹாபாக்கள், ஹலீஃபாக்கள் இந்த பூமி ஆண்ட நாட்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த கலாமுடைய பவர் அமெரிக்காவுக்கு தெரியும், வெஸ்டர்ன் வேர்ல்டுக்கு தெரியும். முஸ்லிம்கள் அதை நோக்கி போவதை அவர்கள் பயப்படுகிறார்கள். இப்பொழுது கிறிஸ்தவர்கள் எங்களை எதிர்க்கிறார்கள், இந்த பக்கம் யூதர்கள் இன ரீதியாக நம்மளை எதிர்க்கிறார்கள். இந்த அவ்வளவு பார்வையும் வைத்துக் கொண்டு நாம் பலஸ்தீனத்துக்குள் போவோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நான் நினைக்கிறேன் இஷாவுடைய அசான் அது சொல்லும் வரைக்கும் நான் கொண்டு போகிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வேகமாக இப்பொழுது பலஸ்தீன பிரச்சனைக்கு நாம் போவோம் நேரடியாக. இந்த கண்ணால் நீங்கள் பாருங்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பலஸ்தீனத்தில் இப்ப என்ன பிரச்சனை நடக்குது. நான் இஸ்ரவேலரை உங்களுக்கு சொன்னேன். இந்த இஸ்ரேலை பொறுத்தளவுல வேர்ல்டுடைய ஃபர்ஸ்ட் கிளாஸ் டெக்னாலஜி யாரு கையில் இருக்கின்றா? நான் சொல்கிறேன், இஸ்ரேல் கையில் இருக்கிறது. அது எப்படி சொன்னேன்னு நீங்க கேட்டீங்கடா, அயன் டோம் உலகத்துல, அதாவது இரும்பு நாம கான்கிரீட்ல கூரை போட்டிருக்கிறோம் அல்லது ஏதாவது ஒன்று போடுவோம். வேர்ல்ட்ல ஃபர்ஸ்டா தன் வான்வெளியில முதல் முதல்ல இரும்பு கவசம், இரும்பால அவர்கள் தன்னுடைய முகடை போட்டுக்கொண்ட ஒரே நாடு இஸ்ரேல். இது 2018ஆம் ஆண்டு என் ஞாபகம் சரி என்றால் அமெரிக்கா பிச்சை கேட்டார்கள், இஸ்ரேலிடம் கேட்டார்கள், டெக்னாலஜியை தருவீங்களான்னு கேட்டாங்க. ஏனென்றா வான் பரப்புல ஏதாவது வந்தா ஏஐ டெக்னாலஜி, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்சியை போட்டு, ரோபோவை போட்டு, ஒரு காந்தம் அதுல ஒரு ஏதாவது ஒன்று இருந்தா, இப்ப ஒரு ஆணி இருந்தா காந்தம் பிடிச்சிரும். அத மாதிரி அந்த வந்த மிசைல அது துரத்துட்டு போய் அது 100 வேகத்துல போனா, இது சும்மாவே 120 வேகத்துல பூஸ்ட் ஆகி அதை பிடிக்கிற வேகத்துல போய் சுக்குநூறாக்கி தெரிச்சு விட்டுரும். இதை பார்த்த அமெரிக்கா வான்வெளியில என்ன வந்தாலும் நாங்க நிம்மதியா தூங்கணும் என்று இஸ்ரேலர்கள் முடிவு செய்தார்கள். டெக்னாலஜியை முன்னாடி வைத்த நேரம் வேர்ல்ட்ல செகண்ட் கண்ட்ரி, முதலாவது கண்ட்ரி இஸ்ரேல். இஸ்ரேல் கொடுத்தார்கள் டெக்னாலஜி அமெரிக்காவுக்கு வச்சுக்கோங்க, ஏஐ டெக்னாலஜி. வேர்ல்டுல உள்ள எல்லா உளவுத்துறையும் உட்கார வைப்போம், எல்லா நாட்டு உளவுத்துறையும் உட்கார வச்சுட்டு எவன்டா உலகத்துல பெஸ்ட் உளவுத்துறை அப்படின்னு கேட்டா எத்தனை நாடு, எவ்வளவு பலமான நாடெல்லாம் இருக்குது. ஆனால் சிஐஏ மொசாடா என்று சொல்லுவார்கள். ஒன்று சிஐஏ அமெரிக்காவுடைய உளவுத்துறை, மொசாடண்டா இஸ்ரேலுடைய உளவுத்துறை. சில ஆய்வுகள் சொல்லுது மொசாடு தான் உலகத்தில் நம்பர் 1 உளவுத்துறை. அடுத்த ரைட்டையும் போடுங்க, உலகத்துல நம்பர் 1 உளவுத்துறை மொசாடு. உலகத்துள்ள பலமான ஏஐ டெக்னாலஜி இந்த அயன் டோம கண்டுபிடிச்சது அவங்க. மெர்காவா வெர்ஷன் 4 டேங்குகளை தான் பயன்படுத்துறாங்க. யுத்தத்தை தரை மார்க்கமா கொண்டு போற நேரம் உலகத்துல இதுவரைக்கும் உள்ள மிக பலமான நவீன ரகமான வெர்ஷன் 4 மெர்காவா வெர்ஷன் 4 விட பலமான தரை மார்க்கமா போற ஒரு டேங்க் இல்ல, அது இஸ்ரேல் அங்க நிக்குது. அல்லாஹ்வுடைய நல்ல ட்ரோன் டெக்னாலஜி, அதாவது ட்ரோன் எங்கேயோ போச்சு. ட்ரோனால அதாவது பெரிய 1000 ஏக்கர் காணிய ஏர் கண்டிஷன்ல உட்கார்ந்துட்டு பட்டனை அமிழ்த்தி பக்கத்துல ஒர்க்கருக்கு ட்ரோனை அமுத்தி என்ன வேலை பண்ற எலும்பு பார்த்துட்டு தான் நிக்கிறேன். ஒரு ஆள் ஏசில குளுகுளுன்னு உட்கார்ந்துட்டு பெண்ணா பெரிய விவசாய மண்ணை ரூமுக்குள்ள இருந்து செய்யற காலம் ட்ரோன் டெக்னாலஜி. ஆனால் இஸ்ரேலுடைய டெக்னாலஜி வேர்ல்ட்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் டெக்னாலஜி. ட்ரோன்ல படித்தரங்கள் இருக்கிறது. ட்ரோனை வைத்து என்ன பண்ணணுமோ அப்படி ஒரு டெக்னாலஜி இஸ்ரேல் வைத்திருக்கிறார்கள். இது மட்டுமா, நவீன ரக ஆயுதங்கள், அது என்ன ஆயுதம் என்று உலகத்துக்கே தெரியாத ஆயுதங்கள் எல்லாம் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதுக்கு போக பட இஸ்ரேல் என்ன செய்யுதுண்டா, கோடிக்கணக்கு லட்சக்கணக்கல்ல, நீங்க ஒரு வருடங்களுக்கு அவங்க எக்ரிமெண்ட் நம்ம கணக்குல கோடியில வரும். கூலிப்படைகளை விலக்கி வாங்கி சல்லி தர்றன் கொல்லு, வா சண்டைக்கு எவ்வளவு பட வேணுமோ எடு. ஏண்டா உலகத்துல இஸ்ரேலுக்கு பண பிரச்சனை இல்லையா? அமெரிக்கா பில்லியன் பில்லியனா செனட்ல பாஸ் பண்ணி பில்லியன் பில்லியனா உனக்கு நான் தர்றேன்பா, யுத்தம் பண்ண பிரச்சனையா சல்லி நான் தரேன், என் யாரு பண்ண மாட்டா. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பணம் கொட்டுது.
அமெரிக்கன் பிரசிடென்ட் போன்ல பேசி, கவலைப்படாதீங்க, நாங்க நிக்கிறோம். அமெரிக்காவுடைய ஹை செக்யூரிட்டி ஜோன்கள் இயங்கிக் கொண்டிருக்குது. இஸ்ரேலுக்கு கை வைத்த எங்க கப்பல் வரும், நாங்க கடல்ல நிப்போம், ஜாக்கிரதை, எங்களை பத்தி உனக்கு தெரியும், இதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அதே வேலை பண்ணிருவோம் என்று எச்சரித்து அமெரிக்கா கப்பல்கள் பல நாடுகளை நோக்கி எல்லாரும் வாங்கன்னு கூப்பிட்டு அமெரிக்கா நிக்கிற நேரம் முழு நீங்க இஸ்ரேல் என்றா அது அமெரிக்கான்னு சொல்லுங்க, பேர் மட்டும்தான் இஸ்ரேல். வேர்ல்டு உள்ள பவர்ஃபுல் நாடோட ஒரு கூட்டம் சண்டை பிடிக்குது. இதையும் விட சொல்லலாம், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வேர்ல்டு உள்ள மற்ற நாடுகள்லாம் கையை தூக்குற அமெரிக்கா ஒரு வீட்டோ போட்டு யுத்தத்தை தொடருங்க. ஹே ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன், மனித உரிமை மீறப்படுகிறது, ஆயிரம் ஆயிரம் குழந்தைகள் சாகுறாங்க, வாய பொத்து அமெரிக்கா சொல்லிட்டு ஃபயர் நடக்கணும். சுபஹானல்லாஹ், அமெரிக்கா உலகத்தில் பலமான நாடு, இஸ்ரேலுக்கு பக்கத்தில் நின்று என்னமோ இருக்குதுப்பா, இவங்களுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியாது. அவங்க கிறிஸ்தவ, இவங்க யூதன், எப்படிப்பா இது? அது அப்படித்தான், அந்த மண்ணுடைய யுத்தம் அப்படித்தான். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் தேர்ந்தெடுத்த கூட்டம் கஸா, அதுல உள்ள ஸ்ட்ரிப் அந்த கூட்டம் அவங்க யாரண்டா நம்ம நாட்டு எல்டிடியை விட கீழே. வேர்ல்ட்ல பெஸ்ட் கிளாஸ் உளவுத்துறைலாம் இல்ல அவங்களுக்கு. எல்டிடிக்காவது ஒரு சின்ன பிளைட் இருந்துச்சு, என்னமோ சொல்லுவோம் கூறும்பெட்டி, என்னமோ சின்ன பிளைட், அதை அனுப்பியா கடைசியில ஒரு சின்ன விமானத்தை அனுப்பி அடிச்சாங்க. இவங்க கையில விமானம் இல்ல, பெரசூட் தான் இருக்குது. மேல ஏறி அதாவது இவங்க கையில பெருசா விமானம் கொண்டு போட அப்படி டெக்னாலஜி இல்ல, இவங்கள்ட்ட எந்த டெக்னாலஜியும் இல்ல. சாதாரண வெடில் போடுவாங்க பாருங்க, அதுல கொஞ்சம் பெருசாக்கி உள்ள ஒன்று இருக்குது, அதுதான் கையில கொண்டு போய் வைக்கணும். விளங்குதா? இவ்வளவுதான். அவன் பவர் கட் பண்ணினா இங்க கரண்ட் போயிரும், அவன் வாட்டரை கட் பண்ணினா தண்ணி இல்ல, அத தண்ணி லைனே சொந்தமா இல்ல, பவரே எலக்ட்ரிசிட்டியே சொந்தமா இல்ல, அவன் சொல்றதை கேட்கணும், விசா அந்த நாட்டுக்கு தான் படும். இப்படி ஒரு சின்ன கூட்டம், அவர்கள்ட்ட என்ன இருக்க போகுது? நான் சொன்னேனே ஆரம்பத்துல, ஒரு பெரிய சண்டியன் ஒரு சின்ன குழந்தையோட 10 நாள் சண்டை பிடிச்சா உலகத்துல ஜோக்கும் அதுதான், சண்டியன்ற கேவலம் அதான். அட நீ சண்டியனாடா, உலகத்திலே உன்னை சண்டியன்றா எல்லாம் இருக்குது, உண்மையா கட்சையும் காட்டுற, அந்த புள்ள உன் காலுக்கு இடையால ஓடி அங்கால வருது, அதை பிடிக்க போக நீ இங்கால புழுவுற, அங்கால பிடிக்க இப்படி உழுவுற, உலகமே உன்னை பார்த்து சிரிக்குது, நீ யாருடா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரப்புல் இஸ்ஸத் தெளிவுபடுத்துகிறான். கஸால, இந்த காசா பகுதியில் அந்த மக்கள் யா ரப் என்று கேட்கிறார்கள். வலவ் அன்ன ஆமனு அஹ்லுல் குரா, ஒரு கூட்டம் அவர்கள் ஈமான் கொண்டு விட்டால் லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தி மினஸ், வானத்துடைய பரக்காத்துகளை திறந்து கொடுப்போம் என்று அல்லாஹ் சொல்கிறான். திறப்போம் என்கிறான். ரப்பே என்கிறார்கள். ஆயுதத்தை நம்பல்ல. இந்த பக்கம் இஸ்ரேல் எல்லாத்தையும் செய்துவிட்டு அவர்கள் அறிவையும் பயன்படுத்துறாங்க. எப்படி பிளாக் பண்றது, எப்படி நப் பண்றது, சாப்பாடு போனாதான்டா உயிர் வாழுவீங்க, உங்களை நேரடியா கொல்ல தேவையில்ல, பூட்டுங்கடா ரஃபா போர்டரை, வர்றவனை நிப்பாட்டுங்கடா நீங்க. அப்பொழுது மனித உரிமைகள் கத்த ஆரம்பிச்சிச்சு. பசியில சாவார். ஹுவர் ரஸாக் ஸுல் குவத்தில் மதீன் இந்த ஸில் அர்ஷில் மஜீத். ரப்பு கைவிடுவான? ஃபஆலு லிமா யுரீத். அந்த ரப்பு ஒரு நாளும் கைவிட மாட்டான். போர்டரை பூட்டி பார்த்தார்கள், பலஸ்தீனர்கள் ஊரை விட்டு ஓடுவார்களான்னு. ரப்பே இங்கதான் நிற்போம், எங்க மண்ணு எங்க உரிமை என்றார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சின்ன சிறுசுகளை வீடியோக்கள் வைரலாக்கப்பட்டது. கூப்பிட்டார்கள், வாங்கப்பா ஊருக்கு. ஒரு சின்னவன் கேட்டான், உங்க ஊர்ல ஷஹாதத்து கிடைக்குமான்னு கேட்டான். வெஸ்டர்ன் வேர்ல்ட் அவர்களை பார்த்து அசந்து போனது. இது மனிதர்களா? எங்க புள்ளைக்கு சும்மா சேர் தட்டினாலும் ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன், மனித உரிமை மீறிட்டு போலீஸ் வழியில போய் நிக்கிற நாங்க. எத்தனையோ குழந்தைகள் மௌத்தாகிற நேரம் இன்னும் சில குழந்தைகள் கையை கொடுக்குது, உம்மி என் பேரை எழுதுங்க. ஏனண்டா உம்மாமார்கள் ட்ரக்ல வந்தா நிப்பாட்டி பாக்குறாங்க ஜனாசாக்கள் எக்கச்சக்க. என் புள்ள எங்கன்னு தேடுற நேரம் புள்ளைய கண்டுபிடிக்கிறது. போடுற பம் நேரடியா பிள்ளைகளுக்கு போடல, அங்க போடப்படுகிறது. ஆனா இங்க பிள்ளைகள் சாகுறாங்க. அதிகமா கொலை செய்யப்பட்டது பிள்ளைகள். அடுத்தது கர்ப்பிணி தாய்மார்கள். நேரடியா புல்லட்டு போடல, அது குற்றம், பெரிய குற்றம். ஆனா உலகத்துல மீடியாக்கள் எடுத்துட்டா நேரடியா ரெண்டு மூணு போடுவான். தூரத்துல போட்டா சப்தத்திலேயே முடிச்சு, தலை வேற இது வேற. சில அறிஞர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், பனு இஸ்ரவேலர்கள் தங்கள் வரம்பை மீறிட்டார்கள்.
الله أكبر. أشهد أن لا إله إلا الله.